Thirunavukkarasar. நாளைய பஞ்சாங்கிறது பார்த்துக்கிறது எதுக்காகனா, நாளைக்கு ஏதாவது தேவைகள் இருந்ததுன்னா கால சூழ்நிலை தகுந்தாப்புல நீங்கள் உங்கள் நேரத்தை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறதுக்காக தான் நாளைய பஞ்சாங்கிறது. இன்றைக்கே சொல்கிறது நான் மட்டும்தான். எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கு இதை வாசிக்கிறேன். நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை. உங்களுக்கும் எனக்கும் சேர்த்து எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினாறாம் தேதி முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை. பிரதமை தேதி நாளைக்கு மதியானம் பன்னெண்டு நாற்பத்தொம்போது முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் தோதியை தேதி ஆரம்பிச்சிடுது. சூப்பரான நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் நாளைக்கு நாளை மாலு முப்பத்தஞ்சு வரலும் இருக்குது. அப்புறம் வந்து நாளை மதியானம் சாயந்தரம் நாலு முப்பத்தஞ்சு வரலும் சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம். அதுக்கப்புறம் கன்னி ராசிக்கு சந்திராஷ்டமம் மாறிடுது. சந்திராஷ்டமம் வந்து மாறுறதுனால கன்னி ராசிக்கு மாறுது. அது காலையிலே சொல்லியிருக்கேன். என்ன காரணம்னா சந்திராஷ்டத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சந்திர எட்டில் வர்றதுனால உங்கள் ராசிலேருந்து எட்டாவது ராசி சந்திரன் வந்தால் சந்திராஷ்டமம். சந்திரன் எட்டாவதுல கொஞ்சம் நாவடக்கம் தேவை. அதிக பிரச்சனை வெளியில் வெளியே சுத்த வேணாம். இறைவர்கள் இறைய மந்திரங்களை ஓதுங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு தான். அதுக்கப்புறம் தானாக அதுக்கப்புறம் அடுத்த ராசிக்கு மாறிடுவார். அதனால் வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான், வேறு ஒன்றும் கிடையாது. இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இருந்தாலும் கொஞ்சம் நம்ம பேசுகிற வார்த்தைகள் ஒன்று ஒன்றும் கொஞ்சம் லெவலாக ஓட்டணும், வேறு ஒன்றும் கிடையாது. ராகு காலம் ராகு காலம் வந்து நாளைக்கு சாயந்தரம் நாலு ஐம்பத்தாறுலேருந்து ஆறு இருபத்தெட்டு வரலும் இருக்குது. ஆக்சுவலாக வந்து நாலரை டு ஆறும்பாங்க ஞாயிற்றுக்கிழமைனாலே. ஆனால் வந்து நீங்கள் நாலு ஐம்பத்தாறில் ஆரம்பித்து ஆறு இருபத்தெட்டு ஆறரை வரலும் இருக்குது. அது பார்த்துங்க. யமகண்டம் யமகண்டம் பத்து நாற்பத்தாறுலேருந்து பன்னெண்டு பத்தொம்போது வரலும் இருக்குது. அதுக்கப்புறம் சுபஹோரைகள் சுபஹோரைகள் நாளைக்கு என்னென்னா காலையில் ஆறு பதினொன்றுலேருந்து ஏழு பதினொன்றில் இருக்குது. அதுக்கப்புறம் முற்பகல் கிடையாது. பிற்பகல் ரெண்டு பதினொன்றுலேருந்து நாலு ஐம்பத்தஞ்சு வரலும் இருக்குது. அதுக்கப்புறம் தான் ராகு காலம் ஆரம்பிச்சிருது நாலு ஐம்பத்தஞ்சு வரலும். நீங்கள் ரெண்டே காலில் ரெண்டு பதினொன்றுலேருந்து செய்ய எந்த ஒரு சுபகாரியமும் செய்யலாம். நாளைக்கு மதியானம் வரலும் தான் பிரதமர் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து தூதி திதி வந்துடுது. அதனால் நாளைக்கு நீங்கள் மத்தியானத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து எந்த நாளைக்கு மத்தியானம் ஒரு ஒரு மணிலேருந்து நீங்கள் எதாலும் செய்யலாம். சுபகாரியங்களும் செய்கிறது வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அப்புறம் வந்து நைட்டு ஒம்பது பதினொன்றுலேருந்து பன்னெண்டு பதினொன்று மறுநாள் காலம் நல்லாயிருக்கு. சுமாரான நாள், ஒன்றும் பெரிய. அதுக்கு மறுநாள் தான் ரொம்ப விசேஷம். விவாக நட்சத்திர விவாகத்துக்கு ச சிறப்பான நாள். சுபமுகூர்த்த தினம் இருக்குது. இன்னும் ரெண்டு மூணு சிறப்புகள் இருக்குது. அதை நாளைக்கு சொல்லலான் இருக்கிறேன். நாளைக்கு வந்து ஒரு நாலா நாளைக்கு தான் கௌரி கேவாரி கேதார கௌரி விரதம்லாம் இருக்குது. இன்னும் சிராத்த தினங்கள்லாம் இருக்குது. நாலு நாளைக்கு அது எல்லாமே சிறப்பாக வருது.
அந்த மார்ச் மாதத்தில் கடைசி நாள் வந்து ஒரு பெரிய விசேஷமாக இருக்குது. பத்தாவதுக்கு நாளைக்கு வந்து தெலுங்கு வருட பிறப்பு, தெலுங்கு வருட பிறப்பு நாளைக்கு வருது. அது தெலுங்கும் தமிழும் ஓரளவு ஒத்து போகும். பாஷையில் வேணால் கொஞ்சம் மாறுபாடு இருக்கலாம்ல, மற்றபடி தெலுங்கும் தமிழும் ஓரளவு ஒத்து போகும். ஏழு கொண்டடவாளா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா இதெல்லாம் வந்து தெலுங்கு தான், எல்லாம் நம்மளாக இருக்குது. ஏழு மலையானே அதான் தமிழ். அதாவது கொஞ்சம் வித்தியாசப்படும், வேற ஒன்றும் இல்லை. தெலுங்குங்கிறதுனால தமிழுங்கிறதுனால இல்லை அப்படின்னு இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடியெல்லாம் ஒத்துமையாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒரு மாநிலத்தில் ஒரு இதாக ஆக்கிக்கிட்டாங்கன்னு கேள்வி. அது உண்மையா என்பது எனக்கு புரியவில்லை. அதை பற்றி நம்ம இப்போ விவாதிக்கவில்லை. ஒரு சின்ன சப்ஜெக்ட் மட்டும் நான் விவாதிக்க எனக்கு ரெண்டு நாளாக ஒரு மனசை ஊற்றுது. ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி சனி மாறுது, அதான் ஏழரை சனிம்பாங்க. இப்போ இந்த திருநள்ளாறு பஞ்சாங்கத்தில் வந்து மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி மாறுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஒம்பது ஒம்பது சனின்னு வச்சுருக்கலாமே, ஏன் ஏழரை சனி போய் ஏழரை சனின்னு சொல்கிறவங்கள போய் ஒம்பது வருஷம் சனின்னு சொல்லலாம்ல? காரணம் இல்லாமல் எதையுமே முன்னோர்கள் செஞ்சுருக்க மாட்டாங்க. நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே வந்து திருக்கணித பஞ்சாங்கம் தான். அதுதான் எளிமையாகவும் எல்லாருக்கும் பயன்படும் வகையில் இருக்கும். வாக்கிய பஞ்சாங்கிறது முக்கியமானது மட்டும். அதனால் வந்து நம்ம இன்றைக்கி சனி பெயர்ச்சி ஆறபடி நமக்கு நல்ல செய்கிற இறைவன் அதை பொருட்டில் எடுத்துக்கிட்டு அதை பொருளாகவே எடுத்துக்கிட்டு நாம் செய்கிற செயல்பாடுகள் சிறப்பாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நம்ம ஒவ்வொரு செயல்பாடும் எனக்கு கொஞ்சம் ஜாதகம் சொல்லுங்கள் சௌமியா, எனக்கு கொஞ்சம் ஜாதகமாக ஜாதகத்துக்குன்னு ஒரு நம்பர். நானும் இப்போ ஜாதகம் சொல்கிற கிடையாமா, என்னுடைய சிஷ்ய ஒருத்தர் இருக்காங்க, அவங்களுக்கு தான் ஜாதகம் சொல்லி ஆடியோவில் அனுப்பி விட்றேன். என் நம்பர் அந்த ஒரு நம்பர் தரேன், அதுக்கு வேணால் என் நம்பர் வாட்ஸ்அப்புக்கு வேணாலும் ஜாதகத்தை அனுப்புங்க. ஜாதகத்துக்கு உள்ள சார்ஜ் வந்து முந்நூறுரூவா தான். நீங்கள் வந்து அதில் தான் தசாபுத்தி பலன்லாம் இருக்கும். நான் இப்போ ஜாதகம் பார்க்கறதுக்கு எனக்கு நேரம் இல்லாத காரணத்தில் அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டேன். அதனால் வர்ற ஜாதகத்தை வந்து அவங்கள்ட்ட தான் அனுப்பி அவங்க மூலமாக ஆடியோ அனுப்பி நான் ஒரு வாட்டி சரி பார்த்து உங்களுக்கு அனுப்பி விட்ருவேன். எழுபத்தி மூணு ஐம்பத்தெட்டு நம்பர் வந்து எழுபத்தி மூணு ஐம்பத்தெட்டு அறுபத்தாறு நாற்பத்தேழு எழுபத்தெட்டு. Like ten. Okay sir, நன்றி. எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கட்டும். ரொம்ப நேரம் போர் அடிக்க விரும்பவில்லை என்ற காரணத்தால் நாளைக்கு எட்டு மணிக்கு லைவில் வரேன். நாளைக்கு பகலில் வந்து பதினோரு மணிலேருந்து பூவம் மாறா பூவரசன் ஆர்எஸ் தலைவா, நீ இந்தியன் தாத்தா. எல்லாம் வல்ல இறைவன் அருளுடன். நான் இந்தியன் தாத்தாலாம் கிடையாது, தலைவரும் கிடையாதுங்க. நான் ஒரு சிவ தொண்டன் தான். அது என்னமோ எனக்கு இறைவன் கொடுத்த வரம் தான் நினைக்கிறேன். நான் வந்து இந்த விஷயத்தில் இப்படி எல்லாம் இருப்பேங்கெல்லாம் கனவுல நினைக்கல. எங்கள் அப்பா ரொம்ப தெய்வீக பக்தி உள்ளவர், ரொம்ப ரொம்ப ஆன்மீக பக்தி உள்ளவர். அப்போல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஒரு சில பேருக்கு அப்போ உள்ள அது எப்படி சொல்லுன்னு தெரியல, சுடுகாட்டிலலாம் போய் தவம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வந்து நான் பொய்ன்னு நினச்சிருப்பேன், ஆனால் அப்போல்லாம் செஞ்சுருக்காங்க. இன்னொன்று, ராமலிங்க சுவாமி அடிகளில் வந்து நல்லா பாட்டு பாடுவாங்க. அந்த பாட்டெல்லாம் கேட்டால் நமக்கு அழுக தானாக வந்துடும். ஏன்னா உள்ளுள்ள மனசை வந்து தொடும். அதுதான் வந்து ராமலிங்க சுவாமி அடிகள். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை, அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. இந்த வார்த்தையில் வந்து இன்னும் உள்ளார்ந்து வந்ததுன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். நான் துளாராசி லக்கணம் கடகராசியில் வேலை இல்லை, திருமணம் இல்லை, மிகவும் வா துளாராசி துலா லக்கணம் கடகராசி எப்பா அருமையாக இந்த இன்னையிலேருந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக கடகராசிக்கு வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்குது. இன்னி இந்த இப்போ போனவர்களும் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த வர ரெண்டரை வருஷத்தில் எல்லாம் வல்ல இறையருள். உங்கள் பேர் என்னென்னு சரியாக படிக்க முடியல, சாம்னு வருது. கண்டிப்பாக உங்களுக்கு வேலை நிச்சயம் கிடைக்கும். இல்லாட்டா வெளிநாட்டு பயணச்சும் வேலை கிடைக்கும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. அப்படி வேலை கிடைச்சிங்கன்னா இந்த வந்து சாமிக்கு வந்து செஞ்சுட்டு போங்க. அதுதான் சொல்லுவேன். நீங்கள் காசு பணம்லாம் கொடுக்க வேணாம். கண்டிப்பாக எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு நிச்சயம் அருளுவார். இறைவன் அருள் நிச்சயம் உங்களுக்கு உண்டு. கண்டிப்பாக வேலை கிடைக்கும். இது நான் சொல்லவில்லை, இறைவன் சொன்னது. கண்டிப்பாக நீங்கள் வேலைக்கு முயற்சி, கண்டிப்பாக வேலை கிடைக்கும். நீங்கள் என்ன என்ன நினச்சீங்களோ அது நிச்சயம் கிடைக்கும். கிடைக்கிறத நல்லா விதமாக பயன்படுத்திங்க. அதுதான் வந்து மனசோர்வு அடைங்க, அடையவே அடைங்க. அருமையாக இருக்குது உங்களுக்கு. அப்போ ஆமாப்பா ரொம்ப டென்ஷன் எனக்கு, மனசு வேலை பண்ணலை ஐயா. அதான் பற்றி இனிமேல் கவலைப்படாதீங்க சாம். உங்களை யாரும் நேராக பார்க்கலன்னாலும் இறையருள் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. நிச்சயம் நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. உங்களுக்காக நான் இறைவனை வேண்டிக்கிறேன். ஏன்னா உங்கள் ராசிக்கு நீங்கள் இனிமேல் இந்த ரெண்டரை வருஷத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் போனால் நீங்கள் ரெண்டு வருஷத்துலேயே சிறப்பாக இருப்பீங்க. குரு இன்னொரு ஒரு மாதம் இப்பயே முயற்சி பண்ண ஆரம்பிங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் வேலைகள்லாம் கிடச்சி நல்லா சம்பாதிச்ச பிறகு நீங்கள் மறுபடியும் ஒரு நாள் லைவில் இது மாதிரி மெசேஜ் கொடுக்க கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவர்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயம் க வாய்ப்புகள் வ- வழங்கணும்னு வேண்டிக் கொள்கிறேன். ஓம் நம சிவாய. ஓம் அவங்களே சவங்களே காயமணி கரிமுனா நீலமேக சாம்பல சம்மநாடி மீது அமர்ந்தால் வாசாக. இந்த தம்பிக்கு நல்ல வேலை கிடைக்கணும். எல்லாம் வல்ல இறைவன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தனுசு ராசி பூராட நட்சத்திரம். தனுசு ராசிக்கு நல்லா இருக்கு. ஆனால் கொஞ்சம் முயற்சி பண்ணணும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் எல்லாமே செயல்படுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்குது. நேற்று தான் தனுசு ராசி ராசியை பற்றி சொன்னேன். இன்னைக்கு மகர ராசி, நாளைக்கு கும்பராசியை பற்றி போட போகிறேன். ரொம்ப நேரம் ஓடிட்டதுனால உங்களை நேரடி ரொம்ப லைவில் வர முடியல, கோச்சிக்காதீங்க. நாளைக்கு எட்டு மணிக்கு லைவில் வருவேன். நாளைக்கு பகலில் வந்து வெளிநாட்டு வாழிய இந்தியர்களுக்காக நாளைக்கு பதினோரு மணிலேருந்து ஒரு பன்னெண்டரை வரலும் லைவ் ப்ரோக்ராம் அவங்களுக்கு மட்டும். என்ன காரணம் தெரியல, அவங்களாம் வந்து த- த- நம்மளால் நம்மளை விட்டு இப்போ இதேமாதிரி நண்பர்லாம் சில பேர் நிறையா வெளியூரில் போய் தங்கியிருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு மனசு ஆறுதலுக்காக எல்லாம் வல்ல இறையருள் வந்து நமக்கு கொடுத்ததுனால அவங்க கூட ஒரு ஒரு மணி நேரம் அவங்க கூட கம்மன்லேயே கொஞ்சம் பேசி மனதளவில் கொஞ்சம் திடப்படுத்தலாங்கிற எண்ணத்தோட நான் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை வெளிநாடு வாழ் இந்தியர்கள், இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, எங்கெங்கே தமிழர் இருக்காங்களோ எல்லா ஊர் தமிழருக்காகவும் நாளைக்கு சிறப்பாக ஒரு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கண்டிப்பாக நேரடி காணொலியில் இருக்கிறதா முயற்சி பண்ண போகிறேன். நமக்காக வாழ்றதை விட அடுத்தவங்களுக்கும் கொஞ்சம் மன சந்தோஷமாக இருக்கணும்னு என்னோட நிறைவு. கடகராசன் ஆயில் நிச்சயம் இந்த இதை இப்போ சொல்லிட்டேனப்பா, சிறப்பாக இருக்குப்பா. செல்வராஜ் அவர்களே, நீங்கள் இப்போ இந்த இன்னையிலேருந்து உங்களுக்கு சிறப்பான யோகம் இருக்குது. நீங்கள் நினைக்கிறது நல்ல எண்ணங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நான் வேணால் எழுதி தரேன், எழுதி வேணால் சத்தியம் வேணாலும் பண்ணி தரேன். அந்த அளவுக்கு நல்லா ஃப்ராங்காக பேசுகிறதில்ல. அடுத்தவங்களுக்காக நம்ம வாழணும் கிடையாது, எனக்காக நான் வாழக்கூடிய ஒரு நான் வந்து இந்த அந்த இது பார்த்துட்டு இந்த கௌரவம்லாம் பார்க்குறது கிடையாது. என்னை பொறுத்தவரையிலும் மனசில் உள்ளதை டப்புன்னு சொல்லி விடுவேன். அதுதான் வந்து இறைவன் கொடுத்த எனக்கு வரம். மனசில் உள்ளதை வெளியில் சொல்லிட்டா, உள்ளார விற்கிறத விட வெளியில் சொல்லிட்டா எந்த விதமான சஞ்சலமும் வராது. அதனால் கண்டிப்பாக கடகராசி ஆயில் நட்சத்திரம் சிறப்பாக இருக்குது. நீங்கள் வந்து அதை பற்றி இனிமேல் கவலைப்படாதீங்க. நன்றி, நன்றி. மோகன் அவர்களுக்கு நன்றி. சிறப்பு, சிறப்பு. எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு கிடைக்கும் என்று வேண்டிக் கொண்டு உங்களது விடைபெறுகிறது உங்களுக்கு திருநாவுக்கரசர். பாக்கி நாளைக்கு லைவில் வர. நன்றி. உனக்கு இருக்குமா மீனாசாலி எம்டி நன்றி ஐயா. அப்போ நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும். அப்போ நீங்கள் நல்லா கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நல்லா, அதாவது நான் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும். நீங்கள் நல்லா இருந்து எங்கெல்லாம் காலம் முடிஞ்சு போச்சு. எங்களுக்கெல்லாம் வந்து இனிமேல் சிவ சிவன் பண்ணணும். நீங்கள்லாம் நல்லா இருந்து அதை நாங்கள் கண்குளிர பார்க்குறது தான் என்னோடய ஆசை. இருந்தாலும் உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். நன்றி, வணக்கம். கன்னியம்மா காப்பாற்றுமா, அந்த ஏலகிரி மலை ஓரமம்மா காப்பாற்றுமா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ரொம்ப நேரம் வந்தால் மறுபடியும் இதில் வரும், நான் வீடியோவாக போடுவேன். அதனால் அது ரொம்ப வீடியோ அப்லோட் ஆகும், லேட்டாகும். சரி, உங்களுக்கு விடைபெறுவது உங்களுக்கு திருநாவுக்கரசர். ஏன்னா நாளை ச பஞ்சாங்கமும் இதில் சொல்லியிருக்கேன். இதை லைவில் மட்டும் இதை போட்டிருந்தா அப்புறம் திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு. சரி, நன்றி, வணக்கம். வாங்க, நாளைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நாளைக்கு காலைல வரேன். நாளைக்கு வந்துடும், காலைல பேசுங்க. நன்றி, வணக்கம்.